அஸ்ஸலாமு அலைக்கும் everyone, hope you all are doing good. Thumbnail பார்க்கும்போதே உங்களுக்கு விளங்கி இருக்கும் என்ன ரெசிபி உங்களோட ஷேர் பண்ண போகிறேன்ட்டு. Srilankan famous vattalappam recipe தான் நாம் இன்றைக்கு பார்க்க போகிறோம். இதுக்கு கருப்பட்டி ஆட் பண்ணாமல் 3 இன்க்ரீடியன்ட் வைத்து தான் நான் இந்த ரெசிபி செய்து காட்ட போகிறேன். கருப்பட்டி ஆட் பண்ணினா கூட இப்படி ஒரு டேஸ்ட் வராது. அதோட இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து ரீக்வஸ்ட் பண்ணி கேட்ட ஒரு ரெசிபி தான். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த vattalappam செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டாக ஒரு பவுலில் 15 முட்டை உடைத்து எடுத்திருக்கேன். நீங்கள் நிறைய முட்டை யூஸ் பண்ணி பல்காக செய்ய போகிறீங்க அப்படின்னா நான் சொல்கிற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் பெருக்கிக்கலாம். இதில் ஒரிஜினல் டேஸ்ட்டு வர்றதுக்கு நம்ம வந்து தேங்காய் பால் ஆட் பண்ணணும். அதுக்கு வந்து ஒரு தேங்காய் திருவினது தான் இது வாங்கியிருக்கேன். இதில் 2 பட்டை 6 ஏலக்காயும் சேர்த்துட்டு நான் அரைத்தெடுக்க போகிறேன்.
இந்த தேங்காய் பாலில் பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டில் எடுக்கிற முதலாவது பால் இருக்கு இல்லையா, அதில் வந்து ஒரு கப் நல்லா திக்காக எடுத்து வைத்துக்கணும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இதுக்கு கேரமல் பண்ணணும். அதுக்கு ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு சீனி சேர்த்துக்கிறேன். இது வந்து நல்லா டார்க் ப்ரௌன் ஆகும் வரை நம்ம பொறுமையாக வெயிட் பண்ணணும். இது மாதிரி நல்ல ப்ரௌன் கலர் ஆகினதும் 150 ml தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த கேரமல் எல்லாம் தண்ணியில் நல்லா கரைந்த உடனே
இதோடய நம்ம எடுத்து வச்சிருக்கிற 500 கிராம் சீனியையும் எடுத்து நல்லா கரைத்துக்கணும். ஜஸ்ட்டு சீனி கரைந்தால் போதும், இறுக வைத்துட வேணாம். சீனி வந்து நல்லா கரைந்துட்டு இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதில் சூடு நல்லா ஆறும்பர அப்படியே இருக்கட்டும்.
இப்போ உடைத்து வைத்திருக்கிற முட்டை எல்லாத்தையுமே ஒரு ஹேண்ட் விஸ்க் வைத்து நல்லா அடித்தெடுத்துக்கிறேன். மேலே வந்து நுரையெல்லாம் போமாகும் வர நல்லா அடித்தெடுத்துக்கோங்க. இங்கால பார்த்தீங்கன்னா நம்ம வைத்திருந்த கேரமல் வந்து நல்லா ஆறிட்டு சூடோடு இருக்கும்போது வந்து முட்டையிலேயோ தேங்காய் பாலிலேயோ அட் பண்ணிடாதீங்க. சப்போஸ் நீங்கள் அட் பண்ணினீங்க அப்படின்னா முட்டை அவிந்துடும், தேங்காய் பால் வந்து திரைந்துடும். இதோடையே வந்து திக்காக வந்து கோகோனட் மில்க் எடுத்து வைத்திருந்தேன் இல்லையா, அந்த ஒரு கப்பையும் சேர்த்துக்கிறேன். இந்த கோகோனட் மில்க்கு பார்த்தீங்கன்னா டைரெக்டாக முட்டையிலே போட்டு நீங்கள் அடித்துக்கலாம். இப்போ நான் வந்து கேரமலோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி தான் முட்டையில் அட் பண்ண போகிறேன். லாஸ்ட்டாக டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன்.
அடுத்ததாக vattalappam வேக வைக்க போகிற இந்த மோல்டில் கொஞ்சமாக வந்து ஆயில் தடவிக்கிறேன். அப்போ தான் நம்ம ஈஸியாக வந்து கலட்டி எடுத்துக்கலாம். ஃபில்டர் வைத்து இதை வந்து நல்லா வடித்து எடுத்துக்கோங்க. ஏதாச்சும் தூசுகள் அப்படி இருந்துச்சுன்னா வந்துடும். இந்த சீனி வந்து இது மாதிரி கறிக்கு செய்கிறதால முட்டையோட அந்த பிலால் வாசம் எல்லாமே இதில் வராது.
இப்போ பார்த்தீங்கன்னா vattalappam ரெடி ஆகிட்டு நான் சரியாக 25 நிமிடம் ஸ்டீமர் மேலே வைத்து தான் அவித்தெடுத்தேன். ஒரு நைஃப் வைத்து இது மாதிரி குத்தி பார்த்தீங்க அப்படின்னா எதுவும் ஒட்டாமல் வந்துச்சு அப்படின்னா பெர்ஃபெக்டாக வந்துட்டு.
இதோட கலர் பார்த்தீங்கன்னா அவிக்கும் போது லைட்டாக தான் இருக்கும். இதோட சூடு ஆறின உடனே நல்ல ப்ரௌன் கலருக்கு இது மாறி வந்துடும். மீதமாக உள்ளதை திரும்பவும் இந்த ஸ்டீமர்லேயே அவித்தெடுத்துக்கிறேன். இதோட சூடு ஆறின உடனே ஃப்ரிட்ஜில் வைத்து தான் சாப்பிடணும். அப்போ தான் ஜில்லுன்னு சாப்பிடவே நல்லா இருக்கும். நான் வந்து நைட்டு செய்திருந்ததால் நைட் ஃபுல்லாக ஃப்ரிட்ஜில் வைத்துட்டு காலையில் எடுத்து தான் கட் பண்ணி சர்வ் பண்ணினேன். இந்த வட்டலப்பத்தோட டெக்ஸ்சர் வந்து நான் சொல்லவே தேவையில்ல, பார்க்கும்போதே உங்களுக்கு விளங்கும் எவ்வளோ ஜூஸியாக அழகாக இருக்குது. நான் செய்கிற அந்த வட்டலப்பத்துக்கு பார்த்தீங்கன்னா நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. ஃபேமிலியில் சரி, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் சரி, யாருக்கெல்லாம் செய்து கொடுக்கணும் எல்லாருமே ரெசிபி கேட்பாங்க. அவங்களுமே இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி செய்துட்டு மிகவும் அருமையாக இருந்ததாக அவங்களோட ஃபீட்பேக் சொல்லியிருக்காங்க. கத்தாரிலேருந்து கேட்டு கூட vattalappam வந்து பார்சல் பண்ணி போயிருக்கு. ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஹர்பட் யூஸ் பண்ணி செய்தாலுமே நீங்கள் வந்து சீனி கறிக்கு சேருங்க. அப்போ தான் முட்டையோட அந்த ஸ்மெல் வந்து வராமல் இருக்கும். இது மாதிரி செய்து சாப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதோட ஒரு லைக்கும் போட்டுடுங்க. இன்ஷால்லா இது போல் யூஸ்ஃபுல்லான வீடியோவோட மீண்டும் வந்து சந்திக்கிறேன். அண்டில் then, அஸ்ஸலாமு அலைக்கும். Thank you so much.